ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். சிம்மம் ரங்கநாதன் யூடியூப் ஆன்மீகம் ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன். கார்த்திகை மாதம் அப்படின்னாவே சபரிமலைக்கு மாலை போடுறது, முருகனுக்கு விரதம் இருக்கிறது, சோமவார விரதங்கள் இப்படின்னு பல விஷயங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப சிறப்புகளை கொண்டதாக இருந்தாலும், கேட்கும் வரங்களை தரும் சோளிங்கர் யோக நரசிம்மருடைய ஒரு அற்புதமான வைபவத்தை இந்த மாதம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 108 திவ்ய தேசங்கள், அதில் இந்த ஆலயம் 108 தேசங்களில் 65வது திவ்ய தேசமாக இந்த சோளிங்கர் அமைந்துள்ளது. சுமார் 600 அடி உயரமுள்ள மலை மீது இந்த கோயில் அமைந்திருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோக நரசிம்மர் ஆலயம். யோக நரசிம்மருடைய ஆலயம் கிட்டத்தட்ட ஒரு 1400 படி, அதுக்கு மேலே போனீங்கன்னா குடவரை கோயில் டைப்பில் இந்த கோயில் இருக்குங்க. காஞ்சிபுரத்துக்கும் திருப்பதிக்கும் இடையில் இது அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பராங்குஷ சோழன் 3ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்கான் அப்படின்னா எத்தனை பழமை அப்படிங்கிறத பாருங்க. சோழ சிம்மபுரம்ங்கிறது தான் சோளிங்கபுரம்னு மாறி இன்னைக்கு சோளிங்கர்னு மாறிடுச்சு. பக்த பிரகலாதனுக்காக காட்சி கொடுத்த நரசிம்மர் அவதாரத்தை தரிசிக்க வசிஷ்டர், கஷ்யபர், அத்ரி, ஜமதக்னி, கௌதமர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரன்கிற 7 ரிஷிகளும் சப்த ரிஷிகளும் விரும்பினர். அதனால் பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்து உக்ரகோலத்தை நீக்கி சாந்தமாக காட்சி அளிக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கிட்டு இந்த 7 முனிவர்களுக்கும் 7 பேரும் நரசிம்மரை நினைத்து தவம் இருந்த ஸ்தலம். அதுதான் ரொம்ப விசேஷம். இந்த ஸ்தலத்துக்கு என்ன விசேஷம்? சப்த ரிஷிகள் தவம் இயற்றிய ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இங்க இந்த சப்த ரிஷிகளுக்காக நரசிம்மர் தன் கோபத்தை தணித்து யோக நிலையில் காட்சி கொடுத்த ஒரு ஸ்தலம். ஒரு கடிகை, திருக்கடிகைன்னு அதுக்கு பேர். ஒரு கடிகை, ஒரு நாளிகை, 48 நிமிஷம் ஒரு நாளிகைன்னு சொல்றோம்ல, 24 நிமிடங்கள். அந்த 24 நிமிடங்கள்ல இவர் வந்து இங்க தரிசனம் கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு விசேஷம். நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பேயாழ்வார் 3 ஆழ்வார்கள் வந்து இந்த சுவாமியை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இவர் யோகாசனத்துல சாலிகிராம மாலையுடன் யோக நரசிம்மர் தனியா சந்நிதியும், தாயார் அம்பாளுக்கு வந்து அமிர்த பலவல்லி அப்படின்னு அம்பாளோட பேரு. அமிர்த பலவல்லி, அமிர்தவல்லி அப்படின்னு சொல்லியும் அமிர்த பலவல்லிங்கிறது தான் சரியான பெயர்.
ஒரு மலையில இவர், இரண்டாவது மலையில யோக ஆஞ்சநேயர், அவரும் கூட ரொம்ப சிறப்பான அனுகிரகமூர்த்தியா இங்க இருக்காங்க. எல்லா கோயிலிலும் வழிபாட்டு நடைமுறைகள் ஒவ்வொரு விதம்னா இங்கேயும் பலவிதமான வழிபாடுகள், பலவிதமான உற்சவங்கள் இருந்தாலும் சப்த ரிஷிகள் தவம் செய்த இடம் அப்படிங்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இதுல கார்த்திகை மாதத்தில் இந்த நரசிம்மர் தனது யோக நிலையிலிருந்து எழுந்து தன்னுடைய அருட்பார்வையால் தன்னுடைய பக்தர்களை இந்த மாசம் முழுவதுமே பார்க்கிறார். கண் திறந்து யோக நரசிம்மர் தன் பக்தர்களை பார்க்கக்கூடிய ஒரு மாதம் கார்த்திகை மாதம். வருஷா வருஷம் இது ஒரு சிறப்பானதொரு நிகழ்வாக இங்க நடந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப விசேஷமான ஒரு காலம். இந்த ஒரு காலத்தில் இந்த யோக நரசிம்மர் மற்றும் அமிர்தவள்ளி தாயார் பிரம்ம தீர்த்தம் இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம். இதுல அந்த பிரம்ம தீர்த்தத்தில் நம்ம வந்து போய் குளித்து இந்த யோக நரசிம்மரையும் யோகாஞ்சநேயரையும் முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்துல தரிசனம் பண்ணீங்கன்னா அவ்வளோ விசேஷம். நரசிம்மருடைய பூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு எடுத்துக்கணும், மாதம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த பெரிய மலையில் இருக்கக்கூடிய சுவாமி கண் திறந்து பார்க்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்துல எல்லாரும் இந்த கண் திறந்து நம்ம எல்லாம் காக்கிறதுக்கும் நம்ம எல்லாம் பார்த்து அனுகிரகம் பண்றதுக்கும் நரசிம்மர் தயாரா இருக்கார். சோளிங்கருக்கு ஒரு முறை சென்று நம்மளுடைய தீராத ஒரு பிரச்சனைகள் இதுல எல்லாம் தீர்க்கக்கூடிய கோயிலாக யோக நரசிம்மருடைய ஒரு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய கோயிலாக இந்த திருக்கடிகை கோயில் இருக்கு. கண்டிப்பாக போய் திருக்கடிகை சோளிங்கர் யோக நரசிம்மரை அவர் கண் திறந்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு காலத்துல அவரை சென்று கேட்ட வரங்களை தரும் சோளிங்கர் யோக நரசிம்மரை தரிசித்து நீங்கள் இழந்ததையெல்லாம் தரக்கூடிய யோக நரசிம்மர் அவர் இழந்ததையெல்லாம் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவரை தரிசனம் செய்து உங்களுக்கு இழந்த எல்லாவற்றையும் மகிழ்ச்சி, முக்கியமாக ஆரோக்கியம், மகிழ்ச்சி, ஐஸ்வர்யத்தை இறைவன் உங்களுக்கு அருளட்டும்னு இந்த நேரத்தில் பிரார்த்திக்கிறேன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் விஸ்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். உங்களுக்கு இழந்ததையெல்லாம் கொடுக்கக்கூடியவராக இந்த நரசிம்மர் இருக்கட்டும். முக்கியமாக கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்ப விசேஷங்க. 5 ஞாயிற்றுக்கிழமைகள். இந்த 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த நரசிம்மரை தரிசிக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. முடிந்தவர்கள் சென்று யோக நரசிம்மரை தரிசித்து எல்லா வளமும் எல்லா நலமும் பெருக. நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை நோக்கி காத்து கொண்டிருக்கும் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.